வணக்கம், இது நம்கதைகள்.
தன் மகனை தன் வசப்படுத்த நினைக்கும் ஒரு அம்மா மந்திர தந்திரங்களை கையாண்டு அதனை மருமகள் தனது புத்திசாலித்தனத்தால் எவ்வாறு முறியடிக்கிறாள் என்பதுதான் கதை. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ராஜேஸ்வரி தன் மகன் மருதுவின் சிரிப்பை கவனித்தாள். அவனது கவனம் முழுவதும் அவன் மனைவி நிலானி மீதுதான் இருந்தது. தன் செல்வாக்கு குறைவதை அவளால் தாங்க முடியவில்லை. மகனை தன் வசப்படுத்த அன்பை தந்திரத்தால் வெல்ல அவள் முடிவெடுத்தாள். ஊர் எல்லையில் உள்ள ஒரு குடிசையில் மந்திரவாதியை சந்தித்தாள் ராஜேஸ்வரி. என் மகன் என் பேச்சை மட்டுமே கேட்க வேண்டும், அவன் அவளை மறக்க வேண்டும் என்று கேட்டாள். மந்திரவாதி ஒரு கொடூரமான புன்னகையுடன் கருப்பு புகையை மூட்டினான். மந்திரவாதி ஒரு சிறிய செப்பு தாயத்தையும் ஒரு மர்மமான சிவப்பு பொடியையும் கொடுத்தார். இதை அவனது உணவில் கலந்து கொடு, அவன் உனக்கு அடிமையாவான் என்றார். ராஜேஸ்வரி அதை ஒருவித நடுக்கத்துடன் வாங்கி கொண்டாள். வீட்டுக்கு திரும்பிய ராஜேஸ்வரி அந்த பொடியை ஒரு பழைய அலைமாரியின் பின்னால் மறைத்து வைத்தாள். ஆனால் ஜன்னல் வழியாக நிலானினி இதை கவனித்து விட்டாள். தன் மாமியாரின் விசித்திரமான நடத்தையில் ஏதோ தவறு இருப்பதை அவள் உணர்ந்தாள். ராஜேஸ்வரி வீட்டை விட்டு வெளியே சென்ற நேரத்தில் நிலானி அந்த இடத்தை சோதனையிட்டாள். அவள் கண்டெடுத்தது சாதாரண பொடி அல்ல. அது ஒரு தீய வாசனையும் விசித்திரமான நிறமும் அது ஒரு வசிய மருந்து என்று அவளுக்கு புரிய வைத்தது. அன்று இரவு மருதுவிற்காக பால் காய்ச்சினாள் ராஜேஸ்வரி. யாரும் இல்லாத நேரத்தில் அந்த சிவப்பு பொடியை அதில் கலக்கத் தொடங்கினாள். மகனை தன் கட்டுக்குள் கொண்டு வரும் வெறி அவளது கண்களில் தெரிந்தது. நிலானி சத்தமில்லாமல் சமையலறைக்குள் நுழைந்தாள். அத்தை, நான் மீதி வேலைகளை பார்த்து கொள்கிறேன் என்று கூறி அவளது கவனத்தை திசை திருப்பினாள். ராஜேஸ்வரி வெளியே சென்ற அந்த ஒரு வினாடியில் நிலானி அந்த பால் டம்ளர்களை லாவகமாக மாற்றினாள். மருது வீட்டிற்கு வந்ததும் நிலானி மாற்றிய பாதுகாப்பான பாலை அருந்தினான். ஆனால் கவனக்குறைவாக ராஜேஸ்வரி மந்திரப்பொடி கலந்த பாலை தானே குடித்துவிட்டாள். சிறிது நேரத்தில் அவளது கண்கள் சுழலத் தொடங்கின. மந்திரத்தின் விளைவால் ராஜேஸ்வரி நிலை குலைந்து அமர்ந்தாள். நிலானி அவளை தாங்கி பிடித்து கொண்டு, அன்பை வசியத்தால் பெற முடியாது, நம்பிக்கையால் மட்டுமே பெற முடியும் என்பதை மெதுவாக காதில் சொன்னாள். நிலானியின் தந்திரம் அவளை தடுத்தது. அடுத்த நாள் காலை ராஜேஸ்வரி தன் தவறை உணர்ந்து தெளிந்தாள். மருதுவும் நிலானியும் அவளிடம் காட்டிய கனிவான அன்பு அவளது மனதை மாற்றியது. தீய மந்திரம் முறியடிக்கப்பட்டது. அந்த வீட்டில் உண்மை அன்பு மீண்டும் மலர்ந்தது.
இந்த கதையில் மாமியார் செய்த மந்திரம், மருமகளின் மாஸ்டர் பிளான், இதில் உங்களுக்கு எது பிடித்திருந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்து நம் கதைகளோடு.